எங்கள் அம்மா வந்து இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சரை ஆகுது. தீபம் போட்டு சாமி கும்பிட்டுக்கிறாங்க. இந்த நாலரை டு அஞ்சரைக்குள்ளே தீபம் போட்டு கும்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த டைமில் வந்து தீபம் ஏற்றி வீட்டில் சாமி கும்பிட்டா ரொம்ப நல்லது. அதனால் நீங்களும் இனிமேல் அந்த மாதிரி செய்யுங்க. டெய்லியும் காலையில் அந்நேரத்தில் குளிக்க முடியாது, நம்ம வந்து கை கால் முகம் கழுவிட்டு தீபம் போட்டு கும்பிட்டுக்கலாம், அது பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மட்டன் இந்த மாதிரி சாப்பிட்ருந்தீங்கன்னா குளிச்சுட்டு போடுங்க, இல்லைன்னா கை கால் முகம் கழுவிட்டு போடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. சுகாஸ் பாருங்க, உலக அதிசயம். இன்னைக்கு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சாச்சு, சுத்தமாக பல் துலக்கியாச்சு, அப்புறம் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து வாட்டர் பாட்டில் கழுவுறாங்க. ஏன் சுகாஸ்? ம் ஆறாதான் அதை விட ஆர்வம் தான், எதுக்குன்னு தெரியல. ஆனால் அவங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். வேறு ஆர்வத்தை பாருங்க, இன்னும் சொல்ல முடியல. ஃப்ரெண்ட்ஸ், முதல் நாள் வந்து லஞ்சுக்கு என்ன கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரட் பீன்ஸ் தான் பொரியல் பண்ணி அதில் சாப்பாடு போட்டு கிளறி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி செஞ்சுட்ருக்கிறேன். காலையில் எங்களுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து உருளைக்கிழங்கு கத்திரிக்காயெல்லாம் போட்டு நெத்திலி கருவாடுங்க வருங்க, கருவாடு தெரியுதா? கருவாடு போட்டு குழம்பு வச்சுருக்கோம், கருவாட்டு குழம்பு. இதுதான் வந்து எங்களுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்களுக்கு வந்து கேரட் பீன்ஸ் பொரியல். இப்போ வந்து கருவாட்டு குழம்பும் ரெடியாக இருக்குது. கேரட் பீன்ஸ் பொரியல், கேரட் பீன்ஸ் மட்டும் வெந்துச்சுன்னா போதும். தாளிச்சு விட்டாச்சு, வேகணும்.
இது ஊத்தி
கரைஞ்சிருச்சு இல்லையா?
அப்படியே தான் இருக்கு.
கொஞ்ச நேரம் வைங்க, வச்சுட்டு அப்புறம் கழுவிக்கலாம்.
அது என்னோடது, என்னோடது
ம் கொடுத்த இருமா வைய, உன்னுடைய இது வேறம்மா, நீ கொண்டு போய் தொட்டி மேலே வச்சுட்டு வந்துட்டீல.
குடு.
ஆராதனா உன்னுடைய தொட்டி மேலே இருக்கும் பூன், உன்னுடைய இதுங்க. ஒரே அளப்பறைகள் தாங்க. ஆராதனா ஸ்கூலுக்கு போறியாம்மா? ஸ்கூலுக்கு ஸ்பூனு கலக்கறக்குள்ள எடுத்து சாப்பிட்றதுக்கு, அது நூடுல்ஸ் சாப்பிட்றதுக்கு, அது சாப்பாடு சாப்பிட்றதுக்கு. சரி ஸ்கூலுக்கு போகிறீங்களா? போயிட்டு வாங்க அண்ணா, நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து போட்டாச்சு ஆராதனாக்கும் சுகாஸ் குட்டிக்கும். இதுதான் இன்னைக்கு வந்து லஞ்சு. நாளைக்கு என்னன்னு பார்க்கலாம். கேரட் பீன்ஸ் பொரியல் வந்து செஞ்சு சாப்பாடு போட்டு கிளறியாச்சு. ஆ ஓகே, குட் கேர்ள். அது நம்ம மூடி வச்சிடலாம். ம் உங்களுக்கு இன்னும் உங்கள் காலையில் சாப்பாடு இன்னும் சாப்பிடவே இல்லை. இன்னும் இந்த சாப்பாடே மீதி இருக்குது. நான் வச்சிடறேன் வச்சிடறேன். இந்த ஆராதனை குட்டி குளிச்சுட்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு வந்து நேரத்துலேயே எழுந்திரிச்சிட்டாங்க, பரவாயில்ல.
அஞ்சு மணிக்கு சுகாஸ் அஞ்சு மணிக்கே
Okay, lunch box ready, snacks பாக்ஸும் ரெடி. ஏ சுகாஸ், அது அப்புறமா என்னன்னு காட்டிக்கலாம்.
மூஞ்சிக்கு சோப்பு போட்டு கழுவி தலைக்கு
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு என்ன எடுத்து வச்சுக்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்படி இப்படின்னு தேய்ச்சி தேய்ச்சி நல்லா மூஞ்சி
சோளக்கருதுமே ஒரு பிஸ்கட் பாக்கெட்டும் எடுத்து வச்சுக்கிறாங்க. ரெண்டு பேர்த்துக்கு அதே தான். இதுதான் வந்து இன்னைக்கு ஸ்நாக்ஸ். இன்னைக்கு வந்து பச்சை பை இதுனா சுண்டலுமே பச்சை பட்டாணியும் வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும். அதை வேக வச்சு தாளிச்சு கொடுக்கணும், அதுதான் ரொம்ப நல்லது. ஓகே, ஸ்நாக்ஸ் பாக்ஸும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அவங்கள ரெடி பண்ணிட்டு நம்மளும் ரெடி ஆயிட்டு இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் நாள் வந்து வேன் வராதாம்மா, நம்ம தான் ஸ்கூலில் கொண்டு போய் விடணுமாமா. விட்டுட்டு எல்லா டீட்டெயிலும் கேட்டுட்டு யூனிஃபார்ம் எல்லாம் கொடுப்பாங்களாம், வாங்கிட்டு இன்னைக்கு வந்து கலர் ட்ரெஸ் ஃபர்ஸ்ட் நாள், அப்புறம் எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம். ஓகே, இப்போ நம்ம ரெடி ஆகிட்டு அப்புறம் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு வந்து ரெடி ஆகியாச்சு. இந்த ட்ரெஸ் வந்து புது ட்ரெஸ். ஆராதனாக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கொஞ்சம் டைட்டாக எடுத்துட்டு, நான் எப்போவுமே பெருசாக எடுப்பேன், ரொம்ப இதான் இந்த டைம் டைட்டாக கொடுத்துட்டாங்க. ஆறு வயசு குழந்தைன்னு சொல்லி கேட்டு இந்த சைஸில் கொடுத்துட்டாங்க.
மாத்திட்டு வந்துடலாம்.
சுகாஸுக்கு வந்து பர்த்டே ட்ரெஸ் தான் போட்டிருக்காங்க.
ஏங்க தம்பி மாத்திட்டு வந்துடலாமுங்களா?
என்னங்க அது எப்போ எடுத்து மாற்ற
அது மாத்த மாட்டாங்க.
எப்படி இருக்கு, நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. இப்போ கிளம்பிட்டாங்க, கோவிலுக்கு போயிட்டு வராங்க. பக்கத்தில் இருக்கிற மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு, சரி சூப்பர், சாமி கும்பிட்டு வந்துட்டு அப்புறம் கிளம்புவாங்க. இன்னும் சாப்பிடல. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏழு. வந்தோடனே சாப்பிட்டா கரெக்டாக இருக்கும். ஓகே, போயிட்டு வாங்க. என்ன இப்போவே தூங்குற? சரி போயிட்டு வாங்க. ஆ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நானே கிளம்பிட்டு இன்னும் கோவிலுக்கு போனவங்க இன்னும் வரல, லேட் பண்ணிட்டு இருக்காங்க.
அஞ்சு மணி
இப்போ கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா ஏழரை ஆயிடுச்சு. ஏழே ஏழே முக்காலுக்கு தான் வந்து வேன் வரும்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து வேன் வராதுங்கிறதுனால பிரச்சனை இல்லை. ஏழரை ஆயிடுச்சு. இப்போ வந்தோடனே அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டு நம்ம கிளம்பணும்னா கரெக்டாக இருக்கும். வந்துட்டாங்க, கரெக்டாக வந்துட்டாங்க. ஆமாம், நீயே கும்பிட்டியாம்மா சாமி? பொட்டெல்லாம் அழிச்சு வச்சிருக்கிறியே, இங்கே திரும்ப.
சாமி நல்லா காப்பாத்தி பச்சை நாயகி நம்ம ஊர் மாரியா கருப்புசாமி கூடவே வரும்.
சரி போய் நில்லு. சுகா சாமி கும்பிட்டியா?
கூடவே போயிட்டு முருகப்பெருமானு கூடவே போயிட்டு கூடவே தங்கத்துக்கு நல்ல படிப்புல கொடுத்து கலைவாணி நாம் வருஷம் வருஷம் சரஸ்வதி பூசை பண்றோம்.
ஆ ராதாக்குட்டி இங்கே வேறு
சரஸ்வதி நம்மளை எப்பவுமே காப்பாற்றுவாங்க.
டிஃபன் அந்த இது எங்க பென்சில் பாக்ஸ் எடுத்து போட்டு வைங்க.
புரிஞ்சுக்கோங்க சாமி, டீச்சர் சொல்றது நல்லா புரிஞ்சுக்கோங்க.
அது பாப்பாளுக்கு ரூல் பென்சில் கொடுத்துரு.
நாளைக்கு கொடுத்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எல்லாருமே வந்து கிளம்பியாச்சு, சாப்பிட்டாச்சு, ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா எட்டு மணி ஆயிடுச்சு. சுகாஸ் வேன் வந்து ஏழே முக்காலுக்கு வரும். இப்போ நம்ம முதல் நாளுங்கிறனால எட்டு மணிக்கு கிளம்புறோம். வாங்க, பேக் கேமரா போட்டு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பியாச்சு. ஆராதனை இதே ஸ்மைலோட கடைசி வரைக்கும் நல்லா போய் படிக்கணும். ஏன் சுகாஸ்? சுகாசும் ஆராதனம். சுகாஸ் முகமேன்னு இப்படி இருக்கிறது. வெயிட்டாக இருக்குதுங்களாம்மா பேக்கு.
உன்னோட போன் கண்ணாடி இல்ல.
அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து பேக் எடுத்து மாட்டிட்டு அப்புறம் வெயிட் எல்லாம் என்ன உண்டு. மாற்று மாற்று, உருகி போயிருப்போதெல்லாம்.
முன்னாடி பிடிச்சிங்க உட்காந்து.
நல்ல வேலை இவ்வளோ நேரம் மாட்டி வெயிட்டானால மாட்ட சொல்லுது இல்லைன்னு வச்சுக்கோ, நானே மாட்டிக்கிறேன் அப்படின்ட்டு முதல் நாள் எப்படி அங்கே
முன்னாடி வச்சு
தோள்பட்டை வலிக்காதா?
மா சரி போயிட்டு வரா.
ம் வேற பத்திரமா போய் அம்மா கும்பிட்டு ஓம் நம சிவாய ரெண்டு வில்வத்தை வச்சுட்டு வரும்போது கும்பிட்டு போங்க.
எல்லாம் எடுத்துட்டீங்க மறக்காம. ஏ பேக் உருகிற போகுது, முட்டாதுல்ல.
வாங்க
சரி போயிட்டு வரேம்மா.
போயிட்டு வாங்க.
ஆ சுகாஸ்க்கு
கொடுத்தா
ஒரு மரத்தவே உடச்சிருவாங்க மாட்டுக்குது.
இந்த அஞ்சு கொத்து வச்சுக்கோ, நாலு கொத்து குடிச்சுக்கோ. ம் நீ அதுலேயும் ஒரு கொத்தை உழுக்காத்தாதான் வேண்டாம், அஞ்சு வைக்கணும் ஒத்த புடவைய சொன்ன
போது, ஒரு கொத்து இருந்தால் போதுமா. அதில் வேண்டாம் சுகாசு.
பரவாயில்ல, வச்சுட்டு போச்சாது விடு பாப்பா தள்ளி போட ம்.
சரி போயிட்டு வரா. கொடு அப்பாட்டு கொடு. ம் உன்னுடைய பேக் எடு. இந்தா சுகாஸ், இரு இரு பேக்கு பேக் புரியுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பச்சை மலை முருகர் அப்படியே தெரியுறாரு. நல்லா தரிசனம் பண்ணிக்க சுகாஸ். வா போலாவா, இன்னும் டைம் இருக்குது. நம்ம தான் முதல் வந்திருக்கிறோங்க. வா போலாடா, நான் என்ன வேணான்னா சொல்கிறேன். எடுத்துட்டு வா, லஞ்ச் பேக் எடு,
உட்காந்துட்டு நான் போயிட்டு ஒரு வீடு ஒன்று பார்க்கணும்.
லஞ்ச் பேக் எடு. அட எடுத்து கொடுப்பா, நீ ஒரு லூஸு. நான் எது கூட்டிகிட்டு வரோம்னே தெரியறதில்ல. நடங்க ரெண்டு பேரும் நடங்க. இப்படி ஒரு ஆர்வத்தை நான் உலகத்துலேயே பார்த்துருக்க மாட்டேன். யாருமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. பார்த்துருப்பீங்களா? சாமி இங்கே வாரு பூஜை பண்ணுறாங்க சாமி பிள்ளையா. இப்படி ஒரு ஆர்வம் யாருக்கு இருக்கும்? செல்லக்குட்டிகள் இப்படியே ஆர்வமாக வந்து படித்தாங்கன்னா போதும். உட்காருங்க, அங்கே உட்காருங்க. பெ பெஞ்சில் உட்காரு வாப்பா, உட்காரு. கீழே வையி, எதுக்கு மேலே வைக்கிற? கீழே வையி, கீழே வையி. சரி உட்காரு வா, உட்காருங்க ரெண்டு பேரும். கிளாஸு உன்னுடைய கிளாஸுன்னு சொல்லு. இங்கே வா உட்காரு பாப்பா. ஏ உட்காரு, ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேங்க வா. இப்பெல்லாம் எதுக்கு சுகாஸ் எந்திரிப்ப கிளாஸுக்கு? அதை அவங்களே உட்கார வைப்பாங்க. சுகாஸோட கிளாஸ் ரூமுக்கு வந்தாச்சு. அவங்களே உட்கார வைப்பாங்க. மிஸ்ஸு வந்து எங்கே உட்கார சொல்கிறாங்களோ அங்கே உட்காந்துக்கோ. ஓகே, நீ அங்கே போய் உட்காரணும், அண்ணன் இங்கே உட்காரணும். இந்த மாதிரி இல்லையா? சரி, இங்கே எல்கேஜின்னு எழுதியிருக்கிற மாதிரி உங்களுக்கு எழுதியிருக்காங்களான்னு போய் பாரு போர்டில். ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டுக்கு ஏதாவது அதே மாதிரி நீ அழகாக செஞ்சிருந்த. ஆராதனா பாருங்க அட்டகாசத்தை. இதுதான் ஆராதனாவோட கிளாஸ் ரூம் பாமா. நாங்கள் மாற்றி போய் உட்காந்துட்டோம், யூகேஜியில் போய் உட்காந்துட்டோம்.
கம்மனீர் திட்டுவாங்க மிஸ்ஸு. சுகாஷ் நீ போ, அங்கே போ. ஒரு ஆள் சுற்றி விடணும். ஆராதனா ஆராதனா வருங்க. வந்தோடனே என்ன வேலை பார்க்குறீங்க? இது வேண்டாம் மயில, அங்கே போய்ங்க. நீ தூரி ஆடுங்க. தூரி தூரி தூரிதா அதில் அங்கே அங்கே இதாவது உட்காந்தாடு. இதுலையா? ஆ ஏறு, நல்லா பிடிச்சிக்கோ. வா, நல்லா பிடிச்சிக்கோ. கை பிடிச்சிக்கோ. நல்லா படிச்சுட்டு வரணும், அழக்கூடாது. அழுக மாட்டீங்கல்ல? அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன். அம்மா இல்லை, அம்மா போய் ஊசி போட்டு வந்துடுறேன். நீங்கள் போய் கிளாஸ் ரூமில் உட்காந்துட்டு அங்கே தான் போய் ஊசி போட்டு வந்துடுறேன். நீங்கள் கிளாஸ் ரூமில் போய் உட்காந்துட்டு அக்கா பாப்பாலாம் வருவாங்கல்ல?
பாப்பா எங்க?
வரு வருவாங்க.
அக்கா
நீ படிச்சுட்டு நான் வந்துடுறேன்.
அக்கம்மா அக்கம்மா
நல்லா உட்காரு. நீயுமே நீயும் அண்ணாவும் படிச்சுட்டு இருங்க. சுகாசா நீயுமே சுகாசனா படிச்சுட்டு இருங்க.
அக்கம்மா
நான் போயிட்டு வந்துடுறேன்.
எங்க?
ஊசி போட்டு வரேன்.
அங்க
ஆ நீ கிளாஸில் போய் உட்காந்துக்கோனு.
தாத்தா
உட்காந்துக்கிட்டே உட்காரு. டாட்டா சொல்லுவே சொல்ல மாட்டேன் அம்மாவுக்கு.
தாத்தா ஆ ஆ நான்
ஆ பாய் பாய் சொல்லுவோன்னு. ம் இப்போ தான் வர்றாங்க ஸ்டூடெண்ட் ஒவ்வொருத்தரும். அவங்க அப்பா அதுக்குள்ளேயே ஒரு வேலை விஷயமா வெளியே போயாச்சு. ம் ம் சுகாஸ் அதுக்குள்ளே ஒரு ஃப்ரெண்டு பிடிச்சிட்டு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டு ஒரு தம்பி வந்துச்சு. அந்த தம்பி கூட போயாச்சு கிளாஸ் ரூமுக்கு. அண்ணா ம் நீங்கள் என்னப்பா இப்படி விளையாடிட்டே இருக்கிறீங்க, படிக்கவே மாட்டேங்கிறீங்க. படிப்பையிலா கிளா சரி கிளாஸ் ரூமில் போய் உள்ளே உட்காந்துக்கோனு. அம்மாவுக்கு பாய் சொல்லணும். நான் போய் ஊசி போட்டு வரேன். பிடிச்சிக்கோ. நான் அண்ணனை பார்த்துட்டு ஊசி போட்டு வரேன். நீங்கள் விளையாடிட்டு எழுதிட்டு ஜாலியாக. நான் போய் பார்த்துட்டு வரேன். பாய் சொல்லாமா? பாய். ஃப்ரெண்ட்ஸ், சுகாஸ் குட்டியும் ஆராதனாஸ் குட்டியும் ஸ்கூலில் விட்டு வந்தாச்சு. ஆராதனா குட்டி வந்து பார்த்திங்கன்னா அளவே இல்லை. ஆனால் வந்து நிறைய குழந்தைங்க வந்து அழுதுனால அது ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ஒரு குழந்தை எழுத இன்னொரு குழந்தை பார்த்து அழுவாங்களா அந்த மாதிரி ஃபேஸ் இருந்துச்சு. ஆனால் வந்து நான் அண்ணனை பார்த்துட்டு வரேன் சாமி ரூமுக்கு போய் அப்படின்னு சொன்னோன்னே பாய் சொல்லி அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் நான் ஆராதனா கண்ணிலேயே படலை. ஏன்னா நம்மளை பார்க்காது இருக்கிற வரைக்கும் அழாமல் இருப்பாங்க, நம்ம பார்த்தா அழுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்ணிலேயே படவே இல்லை. ஆனால் ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டே தான் இருந்தேன், அழலை. ஆனால் வந்து திரு திருன்னு பார்த்துட்டு இருந்தாங்க, என்னடா எல்லாரும் அழறாங்களே என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அழலை. சுகாஸ் குட்டியும் வந்து பசங்களோட ஜாலியாக பேசிகிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேர்த்தையும் விட்டுட்டு வந்தாச்சு. என்னதான் அழலைனாலும் எனக்கு எப்படி சொல்கிறது, அந்த ஃபீலிங் இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. இப்படியே கண்டினியூவாக நல்லா ஸ்கூலுக்கு ரெகுலராக போயிட்டு வந்துட்டாங்கன்னா அதே போதும். இப்போ வந்து திருப்தியாக இருக்குது. ஃபஸ்ட் டே ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் ஈவினிங் எந்த மாதிரி. ஈவினிங் மறுபடியும் வர சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி மட்டும் வர சொன்னாங்க. ஏன்னா வந்து எந்த ஸ்டாப்பு எந்த இடம் வீடு எங் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஸ்கூலுக்கு வந்துட்டிங்கன்னா வேன்லேயே போய் எல்லாம் கரெக்டாக சொல்லிட்டிங்கன்னா அடுத்த நாள்லேருந்து கரெக்டாக வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஈவினிங் பார்ப்போம் எந்த ரியாக்ஷன் கொடுக்குறாங்கன்னு தெரில. இப்போதைக்கு நாங்கள் விட்டுட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த விளாக் முடியுது. அடுத்த விளாகில் பார்க்கலாம். பாய். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. நானும் வந்து ஸ்கூல் வந்து ரீஓப்பன் ஆகி போகிற குழந்தைங்க எல்லாத்துக்குமே வந்து விஷஸ் தெரிவிச்சுக்கிறேன். எல்லோருமே நல்லா படிக்கணும். இந்த இந்த ஆண்டு வந்து சிறப்பான ஆண்டாக அமையணும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்.